Welcome to Channel7 Tamil. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம திண்டுக்கல் மலைக்கோட்டைக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த வீடியோவில் திண்டுக்கல் மலைக்கோட்டையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் நகரம், அதோட பேர் வந்து திண்டு அப்படின்ற தமிழ் வார்த்தையிலேருந்து வந்திருக்கு. திண்டுக்கல் அப்படின்ற பேர் வர்றதுக்கு முன்னாடி இந்த ஊர் திண்டீச்சரம் அப்படின்னு அழைக்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. திண்டுக்கல் பகுதி தென்னிந்தியாவோட மிகப்பெரிய ராஜ்யங்களாக இருந்த சேரர், சோழர், பாண்டியர்களோட எல்லை பகுதியாக இருந்திருக்கு. பாண்டியர்களோட ஆட்சியில் இருந்த இந்த பகுதியை கிபி 1ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னன் கரிகால சோழன் வந்து இந்த பகுதியை கைப்பற்றுறாரு. அதுக்கப்புறம் பல்லவர் கையில் இந்த திண்டுக்கல் போகுது. அதுக்கப்புறம் 13ஆம் நூற்றாண்டில் மறுபடி பாண்டியர்கள் இந்த திண்டுக்கல் பகுதியை ஆட்சி புரிகிறாங்க. 14ஆம் நூற்றாண்டுகளில் தமிழ்நாட்டோட பாதி ராஜ்யங்கள் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தான்களோட ஆட்சிக்கு கீழே வந்துடுது. 1335லேருந்து 1378 வரைக்கும் இந்த பகுதியை சுல்தான்கள் தான் ஆட்சி புரிகிறாங்க. 1378ஆம் வருஷத்துக்கு அப்புறம் விஜயநகர இராணுவத்தால் இந்த சுல்தான் ஆட்சி தோற்கடிக்கப்படுது. அதுக்கப்புறம் விஜயநகர அரசர்கள் வந்து ஆட்சி புரிகிறாங்க. 1559ல் விஜயநகர பேரரசோட ஒரு பகுதியாக இருந்த மதுரை நாயக்கர்கள் வசம் இந்த திண்டுக்கல் பகுதி வருது. 1602வது வருஷம் முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர் அப்படின்றவர் இந்த திண்டுக்கல் பகுதிக்கு மன்னராக வராரு. 1605ல் அந்த திண்டுக்கல் மலையடிவாரத்தில் ஒரு வலுவான கோட்டையையும் கட்டுறாரு. இப்போ இருக்க இந்த கோட்டை 1605வது வருஷம் முத்து கிருஷ்ணப்ப நாயக்கர் அப்படின்ற மன்னர் கட்டின கோட்டை தான். இதுக்கப்புறம் இந்த பகுதியை வந்து ராணி மங்கம்மாளும் திறமையாக ஆட்சி செஞ்சுருக்காங்க. 1742க்கு அப்புறம் இந்த திண்டுக்கல் பகுதி மைசூர் மகாராஜாவோட ஆளுமைக்கு கீழே வருது. 1755ல் ஹைதர் அலி வந்து அவரோட பொறுப்பில் இந்த திண்டுக்கல் வருது. 1788ல் ஹைதர் அலியோட மகன் திப்பு சுல்தான் திண்டுக்கல்லோட மன்னராக முடிசூடப்பட்டு திண்டுக்கல் பகுதி அவரோட ஆட்சிக்கு கீழே வருது. 1790க்கு அப்புறம் முழுக்க பிரிட்டிஷோட கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த திண்டுக்கல் கோட்டை வந்துருச்சு. 1772லேருந்து 1780 வரைக்கும் சிவகங்கை சீமை ராணி வேலு நாச்சியார் மறைந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்ட போது ஹைதர் அலியோட உதவியோட இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டையில் தான் ராணி வேலு நாச்சியார் அவரோட தளபதிகள் மருது பாண்டியர் எல்லாம் தங்கியிருந்ததாகவும் வரலாறு சொல்லப்படுது.
இந்த பாறைக்கோட்டை 900 அடி உயரமும் 2.75 கிலோமீட்டர் சுற்றளவும் உள்ளது. 17ஆம் நூற்றாண்டில் கோட்டையில் பீரங்கி, துப்பாக்கிச்சூடு பீரங்கி இப்படி நிறைய விஷயங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. கனரக பீரங்கிகளை தாங்கும் வகையில் கோட்டையில் இரட்டை சுவர்கள் சிமெண்டால் செய்யப்பட்டிருக்கு. கோட்டையை சுற்றிலும் பீரங்கிகளும் பாதுகாப்பு நடவடிக்கைகளும் கட்டப்பட்ட ஆயுதங்கள், அப்புறம் வெடிமருந்து கிடங்குகள் அப்படின்னு நிறைய நிறுவப்பட்டுள்ளது. கோட்டையில் 48 அறைகள் இருக்குது. இது வந்து ஒரு காலத்தில் போர் கைதிகள், அடிமைகள் தங்குறதுக்கு அறைகளாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. விசாலமான சமையலறை, குதிரை லாயம், இராணுவ தளபதிகள் சந்திக்கிற மண்டபம், செங்குத்தான சாய்வை பயன்படுத்தி அந்த மழை நீரை தேக்கி வைக்கிற அமைப்புகள் அப்படின்னு இந்த கட்டுமானம் வந்து இராணுவ கட்டிடக்கலையில் வந்து புத்திசாலித்தனமாக கட்டின ஒரு அமைப்பை இந்த மலைக்கோட்டை காட்டுதுன்னே சொல்லலாம். இந்த கோட்டை இப்போ வந்து இந்திய தொல்லியல் துறையால் பராமரிக்கப்பட்டு நினைவு சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த கோட்டைக்குள்ளே நம்ம போகணும் அப்படின்னா இந்திய குடிமக்களுக்கு 25 ரூபா டிக்கெட்டும் வெளிநாட்டை சேர்ந்தவங்களுக்கு 300 ரூபா நுழைவு கட்டணமாகவும் வசூலிக்கப்படுது. கோட்டையோட உச்சியில் ஒரு மலை கோயிலும் இருக்குது. இந்த கோயில் கொஞ்சம் வந்து இப்போ பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த திண்டுக்கல் பக்கம் வந்தீங்கன்னா திண்டுக்கல் மலைக்கோட்டையை நீங்கள் மறக்காமல் பார்க்கக்கூடிய இடங்களில் ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். நன்றி.